ஹலோ காய்ஸ், இப்போ இந்த டான்ஸ் மேரத்தான் 2.0 அந்த டான்ஸ் கேம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வழியா ஆடி தீர்த்துட்டாங்க நம்ம விக்ரம் அண்ட் அரோரா. ஆடிட்டே இருப்போம் டீம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டே இருப்போம் வச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஆடிட்டே இருந்தாங்க. எவ்வளவு நேரம்? 2 மணி நேரம் 38 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு சாங் அவள் வருவாளா, அந்த நேருக்கு நேர் படத்துல வர அந்த சூர்யா ஆடுற அந்த அவள் வருவாளா, அந்த ஒரு ஈஸியான சாங் வந்து இவங்களால கண்டுபிடிக்க முடியாம நம்ம எஃப்ஜேஎன் அரோரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நொந்து போயிட்டாங்க. மற்ற சாங் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க எப்படியோ. இந்த எஃப்ஜே அந்த சாங் வந்து பாத்தீங்கன்னா இந்த மட்ட சாங் வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் ஜிங்குச்சா ஜிங்குச்சா அந்த சாங் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அவங்களால கடைசி வரைக்கும் அந்த அவள் வருவாளா அப்படின்ற அந்த சாங் வந்து கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ நம்ம Bigg Boss வந்து பாத்தீங்கன்னா இந்த சாங் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ போதும்பா நீங்க ஆடினது, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா மயக்கடிச்சு தான் விழுந்துருவீங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அரோராலாம் ஒரு மாதிரி ஆயிட்டுவாங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அழுகுற மாதிரி போயிட்டாங்க. ஆடி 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 டயர்ட் ஆகி அழுகுற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இதை பார்த்த Bigg Boss வந்து பாத்தீங்கன்னா அப்புறமா இதை விட்டா அவ்வளவுதான், இவங்க வந்து மயக்கடிச்சு விழுந்துருவாங்க, ஏதாவது ஆயிடும், போதும் நீங்க ஆடினது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர வச்சுட்டாங்க. அப்போ நம்ம இவங்க எஃப்ஜே அண்ட் அரோரா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கு ரொம்ப thanks சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாங்குக்கு சின்னதாக க்ளூ ஒன்று கொடுத்துருவாங்க, தெரியாம வெறுப்பேத்துன வெறுப்பேத்துன சொல்லிட்டு வாயை விட்டுருவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மட்டை சாங் சரிங்களா, கோட் படத்துல மட்டை சாங்ல வந்து த்ரிஷா வந்து எல்லோ கலர் சாரி கட்டிட்டு ஆடுவாங்க சரிங்களா. ஸோ அந்த சாங் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ இந்த கலர் வந்து அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க உண்மையிலே கண்டுபிடிச்சாங்களா இல்ல பார்வதி வந்து வெறுப்பேத்துறதுக்காக சொன்னாங்களான்னு தெரியல சரிங்களா. எல்லோ தான் சொன்னாங்க, அது வந்து வேற கூட இருக்கலாம்ல சரிங்களா. அப்படி போடு அப்படி போடல கூட எல்லோ கலர் சாரி கட்டி தான் ஆடுவாங்க த்ரிஷா. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபைனலா அவங்க வந்த உடனே நம்ம பாரு வந்து சாரி சாரி சாரின்னு எல்லாட்டும் சாரி கேட்பாங்க. எதுனா நம்ம அவங்க வெறுப்பேத்துனதுக்கும் அவங்க சாரி பிளஸ் தெரியாம க்ளூ கொடுத்ததுக்கும் வந்து சாரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம யாரு அரோராவும் அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகி உம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அதுவும் நம்ம அரோரா அழுகுற ரேஞ்சுக்கு இருப்பாங்க. ஸோ நம்ம Bigg Boss என்ன சொல்லுவாங்கன்னா ப்ளீஸ் ஸ்மைல் சிரிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நீங்க ஆடி ஆடி டயர்ட் ஆயிட்டீங்க, உங்களோட ஆட்டிடியூட் வேற லெவல்ல இருக்கு, யார் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் ஆடி இருக்க மாட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சீசன் 7ல வந்து ஒரு ரூம்குள்ள வந்து ஒரு 3 பேரை தள்ளி விட்டுருவாங்க. 3-4 பேர் தள்ளி விட்டு ஆரியமாலா ஆரியமாலா அப்படின்ற பாட்டை 4 ஹவர்ஸ் கிட்ட பிளே பண்ணுவாங்க. ஸோ அவங்களால தாங்க முடியலன்னா வெளியில வந்துடலாம். ஆனா அவங்க அந்த ரூம்குள்ளே இருந்தா அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அதுக்காக அவங்க வந்து அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே ஒரே பாட்டு கேட்டுட்டு உள்ள இருப்பாங்க. ஸோ அது கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மைண்ட்ல பயங்கரமா வேற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிப்ரெஷன்ல போகும். ஸோ அதே மாதிரிதான் இதுவும் இந்த சாங் கண்டுபிடி வரைக்கும் ஆடிட்டே இருக்கணும். ஆடி ஆடி அவங்க டிப்ரெஷன்ல போயிட்டாங்க நம்ம அரோரா. ஆனாலும் நம்ம விக்கல் சிக்கரமே விடாம ஆடி ஆடி எப்படியோ வந்துட்டாங்கல்ல. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கனி அப்புறம் பார்வதி அந்த டீம்ல வந்து பாத்தீங்கன்னா கிண்டல் அடிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது உள்ள போயிட்டு என்ன பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஏன்னா வந்து எஃப்ஜேவும் நம்ம இவங்க யாரு சுபிக்ஷா வந்து கண்டுபிடிக்கும் போது கஷ்டப்படும் போது கனி, பார்வதி எல்லாரும் வந்து கிண்டல் அடிச்சிருப்பாங்க. ஆதிரை கொஞ்சம் கிண்டல் அடிப்பாங்க, அப்புறம் ஆஃப் ஆயிடுவாங்க. கேமரா வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு லோகோல வந்து ஜூம் பண்ணி அப்படியே எடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஸோ இப்போ இவங்க டேர்ன் வரும்போது அவங்க எப்படி செல்ல போறாங்க தெரியல. ஆனா சபரி வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு, முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த அவல் வரவெல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாரு, எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ சபரி வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருக்கணும். பட் எஃப்ஜே சுபிக்ஷாவும் அவங்களால பண்ண முடிஞ்ச பண்ணாங்க. But hats off to Aurora and Vikkals Vikram. Okay, so இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் விட்டுருக்காங்க, இன்னும் அடுத்த ரவுண்ட் வந்து ஆரம்பிக்கல. ஸோ வெயிட் பண்ணி யார் என்ன சூப்பராக பண்றாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஆடிட்டே இருப்போம் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 5 சாங்ல வந்து 4 சாங் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மற்ற டீம் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். ஸோ நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். Till then, bye from my friend Raja Hari Venkat.